Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், நீதிமொழிகள் 18:10. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது, கர்த்தரின் நாமம் நமக்கு பலத்த துருகமாய் இருக்கிறது. இரண்டாவது, நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தரின் நாமத்தை தேடி அவரை சார்ந்து வாழும் பொழுது அவர் நமக்கு பலத்த துருகமாயிருக்கின்றார். இவ்வுலகிலே பல துன்பங்கள் துக்கங்கள் நம்மை தேடி வரலாம். ஆனாலும் நாம் கர்த்தரின் நாமத்திற்குள்ளாக பலத்த துருகத்திற்குள்ளாக ஓடி சுகமாயிருக்கும்படி கர்த்தர் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை துன்பங்கள் துக்கங்கள் நேரிடும் பொழுதெல்லாம் நாம் கவலைப்படாமல் கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ளும் பொழுது அப்பேற்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள கர்த்தர் நம்மை பலன் தந்து ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். நமது சுகத்தை விரும்புகின்ற ஆண்டவர், நமக்கு நலனையும் பலத்தையும் தருகின்ற ஆண்டவர் நிச்சயமாகவே நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பார். எனவே எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விட்டு நாம் பின் சென்று விடாதபடிக்கு அவரது கரத்தை பிடித்து அவர் நம்மை வழி நடத்த நம் வாழ்க்கையை அவர் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, உமது நாமம் பலத்த துருகம் என்பதை இன்று நாங்கள் இன்னும் ஆழமாக அறிந்து கொண்டோம். அது மட்டுமல்ல, நாங்கள் அதற்குள் வந்து சுகமாய் தங்கி இருக்கும்படி எங்களுக்கு கிருபை தாரும். கர்த்தாவே, உலக காரியங்களிலே நாங்கள் அதிக நேரம் செலவிடாதபடிக்கு உம்மையே நாங்கள் நினைத்து உம்முள் வந்து நாங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். இம்மட்டும் எங்களை காத்தீர், இனியும் எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதித்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தோடும் வந்திருக்கின்ற உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னுமாக கூட கர்த்தாவே, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, கிருபைகளுக்காக நன்றி சொல்ல வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.